இன்று நாம் புகழ்பெற்ற திருவனந்தபுரத்திற்கு ஒரு பயணத்தை தொடங்குகிறோம். இது கேரளாவின் தலைநகரம், கடவுளின் சொந்த நாடு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த துடிப்பான நகரம் ஒரு பொக்கிஷம், அழகான இயற்கையால் சூழப்பட்டுள்ளது. நமது பயணம் தொடங்குகிறது. நாங்கள் முதலில் அருங்காட்சியகத்திற்கு பார்வையிட செல்கிறோம். இது 1950இல் நிறுவப்பட்டது மற்றும் 1926இல் திறக்கப்பட்டது. இது நன்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அருங்காட்சியகத்தின் சுவர்கள் பிரமிக்க வைக்கும் கலை வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இது கவர்ச்சி மற்றும் அழகு சேர்க்கிறது. டாக்ஸிடெர்மி மூலம் அடைக்கப்பட்ட விலங்குகளின் நம்ப முடியாத காட்சி நம் காலத்திலிருந்தும் கடந்த காலத்திலிருந்தும் இங்கே உள்ளது. அருங்காட்சியகத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்று என்னவென்றால் யானையின் குழியான கால் தண்டை. மனிதர்கள் மற்றும் குரங்குகள் உட்பட பல்வேறு விலங்குகளின் எலும்புக்கூடுகளை நீங்கள் காணலாம். இயற்கையின் நுணுக்கமான விஷயங்கள் தெளிவாக நம் கண்முன்னே காணப்படுகிறது. டாக்ஸிடெர்மி மூலம் அடைக்கப்பட்ட பறவைகளுக்கான பிரத்யேக இடத்தை தவறவிடாதீர்கள். டாக்ஸிடெர்மி மூலம் அடைக்கப்பட்ட விலங்குகளுக்கான பிரத்யேக இடத்தை பார்க்க மறக்காதீர்கள். இது முற்றிலும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்த காணொளியை முடித்து இதிலிருந்து விடைபெறும் போது இது உங்கள் கண்களுக்கு விருந்தாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த மயக்கும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி.